அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு செய்யப்படுவார் என்று அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் பொன்னையன் தெரிவித்துள்ளார். சென்னை கடற்கரையில் எம்ஜிஆர் சமாதியில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் பொன்னையன் பங்கேற்றார். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் பற்றிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று தெரிவித்தார். பொதுக்குழு கூட்டத்தின் போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு செய்யப்படுவார் என்றும் பொன்னையன் குறிப்பிட்டார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரினுடைய மனச்சாட்சியாக விளங்கியவர் பொன்மன செல்வி புரட்சித் தலைவி அம்மா. அதை போலவே புரட்சி தலைவி அம்மாவினுடைய மனச்சாட்சியாக திகழ்பவர், வாழ்ந்து வருபவர் அம்மாவினுடைய உடன்பிறவா சகோதரி. 33 ஆண்டு காலம் அம்மாவினுடைய சுகதுக்கங்களில் பங்கேற்று இந்த இயக்கத்தை கண்ணென காட்டி வந்த சின்னம்மா அம்மாவினுடைய மனச்சாட்சியாக விளங்குகிறார். அதனால் சின்னம்மா தான் பொதுச் செயலாளர் என்று ஆட்டோமேட்டிக்காக யுனானிமஸாக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பதிலே அச்சமே இல்லை, சந்தேகமில்லை. அம்மா அவர்களினுடைய சம்மதம் வேண்டும் என்று கழகத்தினுடைய அனைத்து நிலையிலே உள்ள பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், தலைமை கழக பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், 64,000 கிளைகளைச் சேர்ந்த அனைவரும் அம்மாதான் சின்னம்மாவின் வாரிசு, அம்மாதான் சின்னம்மாவின் மனச்சாட்சி, அம்மாதான் இந்த இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு நிறைவேற்றியிருக்கிறார்கள். சின்னம்மா தான் பொதுச் செயலராக வருவார். அதற்கு சின்னம்மாவின் சம்மதத்தை வேண்டுகிறோம். இதுதான் நிலை.